அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை அபூர்வமானது, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது, ரொம்ப எளிமையானது கூட. இது ஒரு சிலர் வந்து பார்த்தாங்கனாக்கா நம்பவே மாட்டாங்க, இதெல்லாம் வந்து சாத்தியமா, இதில் ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்க் வரும், ஒரு நினைப்பு வரும் இந்த எந்திரத்தை பார்த்த உடனே. அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. இது இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே சொல்வீங்க. அந்த அளவுக்கு இது ஒரு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பலனை தரக்கூடியது. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதை வந்து பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். இது எந்த நாளில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் எல்லா நாளும் நல்ல நாள் தான். நீங்கள் எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் இரவு தான் பண்ணணும். நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் பண்ணி முடிச்சிருங்க. ஒரு முப்பது வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. யூஸ் பண்ணாத ஒரு சின்ன ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு எடுத்திருந்தா கூட போதும். சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணாத பேப்பரு எடுத்துக்கிட்டு ஒரு பிளாக் கலர் பேனா, ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கர் பேனாவோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். இதை வச்சுக்கிட்டு இது பெண்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பேர்கள்லாம் வராது இதில். நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, அந்த பே பேப்பரில் நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு மடித்து தலகாணி கீழே வச்சுருங்க. மறுநாள் நான் காலையில் எந்திரிச்ச உடனே அதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் காலையிலேயே புதைச்சிருங்க, அல்லது ஈவினிங்குள்ளே புதைக்கலாம். புதைக்கும் போது நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்புகிற நபருடைய மூணு பே பேரை மூணு வாட்டி சொல்லி இந்த மடித்து வச்சுருக்கிற எந்திரத்துக்கு மேலே மூணு வாட்டி ஊதி விட்டுட்டு இந்த எந்திரத்துக்கிட்ட நீங்கள் விரும்புகிற நபர்கிட்ட உங்களுக்கு என்ன வேலை ஆகணுமோ அதை வேண்டிக்கோங்க. உங்கள்கிட்ட திரும்ப வரணுமா, உங்களை காதலிக்கணுமா, உங்ககிட்ட வந்து சேரணுமா, பழகணுமா, என்னமோ அதை வேண்டிக்கிட்டு மண்ணுக்குள்ளே ப புதைச்சிருங்க. அதாவது உங்களுக்கு என்ன காரியம் யாருக்கிட்ட ஆகணுமோ அந்த நபரோட பேரை மூணு வாட்டி சொல்லி பேப்பர் மேலே மடித்து வச்சுருக்கிற பேப்பர் மேலே ஊதிட்டு அப்படியே மண்ணுக்குள்ளே புதைக்கணும். புதைச்சிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இதனுடைய வேலையை இதை காமிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது எப்படி ஃபில் பண்ணுறது? ஃபஸ்ட்டு வந்து மேலே அஞ்சு போடுங்க, அது கீழே ப்ளஸ் போட்டு அது கீழே அஞ்சு போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரைட்டுன்னு போடுங்க, right hand side into mark போடுங்க. போட்டுட்டு மடித்து உங்கள் தலைகாணி கீழே வச்சுக்கோங்க. பேரெல்லாம் எழுதவே கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. காலையில் எந்திரிச்ச உடனே நாங்கள் சொன்ன மாதிரி புதைக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை மூணு வாட்டி சொல்லி இந்த எந்திரத்து மேலே ஊதி விட்டு அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன காரியம் ஆகணுமோ அதை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மண்ணுக்குள்ளே புதைங்க. புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.